வணக்கம். 2017 குரு பெயர்ச்சி பலன்களை இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த 2017 வருஷத்தில் குரு பெயர்ச்சி குரு கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறார். நவகிரகங்களிலேயே சுபகிரகம் குரு. அதனால தான் குரு பெயர்ச்சிக்கே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்குறோம், பேசுகிறோம், கேட்குறோம், படிக்கிறோம். காரணம் என்னன்னா, குரு தான் இருக்கும் இடத்தை காட்டிலும் தான் பார்க்கும் இடத்தை பலப்படுத்துவார். அதனால தான் குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும், ஆழத்துக்கு கோடி தோஷம் நிவர்த்தியாகும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, ஜோட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் நம்முடைய வாழ்க்கையில் வருஷம் ஒரு முறை, சுமார் வருடம் ஒரு முறை ஒவ்வொரு ராசியிலேருந்து மற்றொரு ராசிக்கு பயிற்சியாகிறாரு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த 2017 திருக்கணித பிரகாரம் அவர் செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி பயிற்சியாகிறாரு. இக்காலங்களில் ராகு கேது பயிற்சியும் ஆகஸ்ட் மாதத்தில் இருக்குது. இது அத்தனையுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த குரு பயிற்சியினுடைய பலன்களை நம்ம பார்க்க இருக்கிறோம். இது ஒவ்வொரு, நான் முதலே சொன்னது மாதிரி என்னுடைய வீடியோ தொகுப்பில் பார்க்கக்கூடிய அத்தனை பலன்களும் லக்னத்தின் அடிப்படையிலேயே உண்டு. பொதுவாக நம்ம பயிற்சினாலே ராசி பலனை வச்சு தான் பார்ப்போம். ரிஷப ராசிக்கு எப்படி இருக்குது, கடக ராசிக்கு எப்படி இருக்குது, துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் ராசி என்பது உடல், லக்னம் என்பது உயிர். ஆக அந்த உயிர் இல்லாமல் உடல் இல்லை. அதனால தான் உயிரின் அடிப்படையில் உங்களுடைய லக்னத்தின் அடிப்படையில் இந்த பயிற்சியை நம்ம பார்க்குறோம். உங்களுக்கெல்லாம் உங்கள் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும், நிறைய பேருக்கு உங்கள் லக்னம் தெரியும். தெரியாதவங்க உங்கள் லக்னம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் இந்த பலன்களை நீங்கள் வீடியோவை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மடக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே சரியாகவே உங்களுக்கு இருக்கும். ஆக ராசியின் அடிப்படையை காட்டிலும் லக்னத்தின் அடிப்படையிலேயே என்னுடைய குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி, என்னுடைய மாத பலன்கள், இதுக்கும் இல்லாமல் ஆங்கில புத்தாண்டு பலன்கள், தமிழ் பலன்கள் எல்லாமே இருக்கும். அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த வீடியோ தொகுப்பை பாருங்கள்.
இங்கே எல்லாருக்கும் பொதுவானத ஒரு விஷயம் என்னென்னா, குரு அப்படின்னாலே நமக்கெல்லாம் சுபகிரகம், அவருடைய பார்வைக்கு ஒரு பலன், சுபத்தன்மை. குருபலம் வந்தாலே நம்ம வீட்டில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பது, திருமணமாகாதவங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, இப்படி பல விஷயங்களை அவர் கையில் வச்சிருக்கிறாரு. அதனால தான் ஜோட சாஸ்திரத்தில் அவருக்கு தனுசு ராசியும் மீன ராசியும் கொடுத்துருக்குறாங்க. தனுசு ஜோடியாக்குக்கு 9வது ராசி, மீனம் சோடியாக்குக்கு 12வது ராசி. 9 அப்படின்னு சொன்னாலே தெய்வம், நம் முன்னோர்கள், நம்முடைய தகப்பனார், நம்முடைய வரலாறு, இறை வழிபாடு, ஆன்மீகமான விஷயங்கள், இதையெல்லாம் சொல்வது குரு. அதனால தான் நம்முடைய ஆசான், அதெல்லாம் தான் நம்முடைய மாஸ்டர். அதனால தான் குருவுக்கு முக்கியத்துவம். 12ஆம் இடம் மோட்சம் அப்படிங்கிறதுனால நம் முன்னோர்கள் குருவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருக்குறாங்க. இவர் நம்முடைய இப்போ கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அப்படிப்பட்ட பயிற்சியில் ஒவ்வொரு லக்னதாரர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறுங்கிறத பார்க்குறோம். இந்த குரு பயிற்சிக்கு எல்லாரும் சொல்கிற மாதிரி அவங்கவுங்க ஊரில் இருக்கக்கூடிய பிரதானமான கோயில் எல்லாருமே உண்டு. எல்லாமே நான் அந்தந்த தெய்வ தரிசனங்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். குருனாலே நமக்கெல்லாம் தட்சிணாமூர்த்தி தான் ஞாபகத்துக்கு வரும். தட்சிணாமூர்த்தியை கும்பிடலாம், நவகிரகத்தில் இருக்கிற குரு பகவானை கும்பிடலாம். அது இல்லாமல் மிகப்பெரிய ஸ்தலங்களான உங்களுக்கு ஆலங்குடி, திருச்செந்தூர், இப்படி குருஸ்தலம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் போய் வாய்ப்பு இருந்தால் வழிபடுவதற்கான ஒரு வாய்ப்பு இது அத்தனையுமே உண்டு. இதோட சிறப்பு பலன்களாக உங்களுடைய லக்னத்துக்கு குரு பயிற்சி ஆனால் கூட சில கோயில்கள், தெய்வ தரிசனங்கள், ஆலய தரிசனங்கள், ஆன்மீகமான விஷயங்களும் இருந்தால் தான் நம்ம ரெட்டிப்பு பலன்களை, நல்ல பலன்களை அனுபவிக்க முடியும். அந்த அடிப்படையில் இந்த வீடியோ தொகுப்பில் ஒவ்வொரு லக்னத்துக்குமான கோயில்களையும் அல்லது தெய்வங்களையும் சொல்லி வரக்கூடிய காலங்களில் அவர்களையும் நீங்கள் சேர்த்து வணங்கி வர உங்களுக்கு மிகவும் நற்பலன் ஏற்படும். வணக்கம். விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம கிரக நிலைகளை ஆராயிறோம். அப்படி பார்க்கும்போது உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்திலே சனி, 3ஆம் இடத்திலே கேது, 9ஆம் இடத்திலே ராகு, 12ஆம் இடத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு சிறப்புன்னு தான் சொல்லணும். மற்ற கிரக நிலைகளையும் நம்ம கலந்து ஆராய்கிற போது உங்களுடைய லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சனி விசேஷம்னு தான் சொல்லணும். நீங்கள் செவ்வாய் வீட்டிலேயே சஞ்சாரம், அந்த செவ்வாயே உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக வர்றாரு. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த காலங்களில் உண்டு. உங்களுடைய 2ஆம் அதிபதியாக குரு பகவான், அவர் 12ஆம் இடத்துல சஞ்சாரம். வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உண்டு. இந்த காலங்களில் ரெண்டு நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியம் ஓரளவுக்கு கைக்கு வரும். பணம், பொருள், தனவரவு கூடும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் விரயம், நஷ்டம் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட்டு இப்படி தான் இருக்கும். ஆனால் மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் கூடும். உங்களுடைய இண்டிவிஜுவாலிட்டிய தன்மை அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்க்கக்கூடிய பணங்கள் கைக்கு வந்தாலும் அதில் ஒரு பக்கம் விரயமாயிட்டே தான் இருக்கும். உங்களுடைய 3ஆம் அதிபதியாக சனி வர்றாரு. முயற்சி ஸ்தானம். உங்களுடைய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் உண்டு. இருந்தால் கூட இறுதி வெற்றி உங்களுக்கு தான். ஏன்னா சனி தடை பண்ணால் கூட வெற்றியை கொடுக்க தயங்க மாட்டார். அதனால தான் Saturn is delay but not டிலேன்னு சொன்னாங்க. அவர் யாருக்குமே காலதாமதப்படுத்துவாரே ஒழிய யாருக்கும் எதுவும் மறுக்கிறதில்லை. அது மாதிரி உங்களுக்கும் அவர் மறுக்கிறதில்லை. 3ஆம் இடம் சகோதர சகோதரிகள், அவர்களால் உங்களுக்கு நன்மை, உங்களால் அவங்களுக்கு நன்மை உண்டு. அதோட புதிய விஷயங்களில் நீங்கள் கற்றுக்கிறதில்ல அல்லது சர்ச் பண்ணுறதில்ல இப்போ எல்லாம் அதிகமாக ஈடுபடுவீங்க. 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானம், வீரியஸ்தானம், தைரியஸ்தானம். சில சமயம் தைரியமாக முடிவெடுப்பீங்க, சில சமயம் அந்த முடிவை நீங்களே தள்ளி போட வேண்டிய ஒரு சந்தர்ப்பமும் இந்த குரு பயிற்சியில் உண்டு. அதோட அடிக்கடி ட்ராவல் பண்ண வேண்டிய ஒரு சந்தர்ப்பமும் அடிக்கடி ஒரு சிலருக்கு உண்டு. அந்த ட்ராவலால் சகாயமும் உண்டு, அலைச்சலும் பிரச்சனைகளும் உண்டு ஒரு சிலருக்கு. 3ஆம் இடம் நெய்பர் ஹவுஸ், பக்கத்து வீடு அல்லது இன்லாஸ், நெருங்கிய உறவினர்கள் இவர்களை சொல்லும். அவர்களால் உங்களுக்கு மன வருத்தங்கள், வேதனைகள். ஒரு சிலருக்கு நெருங்கிய உறவினர்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. 4ஆம் இடம் சனி, அவரே 2ஆம் இடத்தோட தொடர்பு. பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு உண்டு. அதோடு இடம், மனை, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும், ஒரு சிலருக்கு நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பும் இந்த காலங்களில் உண்டு. எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு நல்லாயிருக்கும். 5ஆம் அதிபதியாக குரு வர்றார், அவர் 12ல் இருக்கார்.
குழந்தைகளால் சகாயம் ஆதாயம் உண்டு. ஒரு சிலருக்கு அவங்களாலுக்கு நிறைய செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை. குழந்தைகள் அப்ராடு போக வேண்டிய காலம் அல்லது அவர்கள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மேரேஜ் இது வரைக்கும் தள்ளி போனது சீக்கிரம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு. இதுவரை தள்ளி போன இஷ்யூஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு, இதெல்லாமே உண்டு. உங்களுடைய லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. ஆறாம் இடம் சர்வீஸ், வேலை நல்லாயிருக்கும். இது வரைக்கும் வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். டைவர்ஸ் யாரும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா டைவர்ஸ் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு. அதோட ஆறாம் இடம் லோன் வாங்கி இடம் வாங்குவதற்கு, வீடு வாங்குவதற்கு, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடம் நோய். ஸோ ஹெல்த் கண்டிஷனில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த காலங்களில் தலையில் அடி வயிற்றுல பிரச்சனைகள், குறிப்பாக காலில் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது மாதிரி இடங்களில் பிரச்சனைன்னா சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். உடல் ஆரோக்கியத்தில் அசால்ட்டாக இருக்க வேண்டாம். அதோட ஆறாம் இடம் லிட்டிகேஷனில் இருந்தால் அதில் நம்ம ஜெயிப்பதற்கான ஒரு வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. ஏழாம் இடம் சுக்கிரன். லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் ரெண்டுமே நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் வேலை நிமித்தமாக ஒரு சிலருக்கு கணவர் அல்லது மனைவி விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் உண்டு. எட்டாம் அதிபதி புதன் வர்றாரு. வேலையில் கவனமாக இருங்க, கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், சுப்பீரியர் விஷயத்தில் கவனமாக இருங்க. பெரிய ஆஃபீஸ் அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளிடத்தில் பேசும்போது கவனமாக பேசிட்டு வாங்க. இல்லைன்னா அவங்களால உங்களுக்கு பிரச்சனை. கொலீக்ஸ் கூட இருக்கக்கூடிய சக தொழிலாளர்களால் உங்களுக்கு ஆப்ஸ்டக்கிள்ஸ், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. கவனமாக இருங்க. நிறைய கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள், வட்டி கட்ட வேண்டிய காலங்கள் இக்காலங்களில் உண்டு. அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். வெஹிக்கிள்ஸில் போக்குவரத்துக்கெல்லாம் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாதீங்க. இல்லைன்னா அசிங்கங்கள், அவமானங்களை சந்திக்க வேண்டிய காலங்கள் உண்டு. ஒன்பதாம் அதிபதி சந்திரன், அவரோட ராகு. அப்பாவுடைய அன்பு ஆசீர்வாதம் இருந்தால் கூட அப்பாவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். ஆன்சைட்டுக்கான பாசிபிலிட்டிஸ், அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு உண்டு. வேறு கம்பெனிக்கு மாற வேண்டிய சூழ்நிலை, அல்லது பிஸ்னஸ் இருந்தால் பிஸ்னஸ் மாற வேண்டிய சூழ்நிலை, இது எல்லாமே இந்த காலகட்டங்களில் உண்டு. 9 ஹையர் ஸ்டடி உண்டு, ஹையர் எஜுகேஷன் உண்டு, அப்ராட் பாசிபிலிட்டிஸ் உண்டு. 10ஆம் இடம் சூரியன், சர்வீஸ் நல்லா இருக்குது, வேலைக்கு போகணும், வருமானம் வரணும், சம்பாத்தியம் வர வேண்டிய காலகட்டங்கள் உண்டு. 11 உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்பட வேண்டிய காலம். நண்பர்களால் உங்களுக்கு பெனிஃபிட் உண்டு, ஆதாயம் உண்டு, சகாயம் உண்டு, அவர்களால் நன்மை இருக்குது.
அதே சமயத்தில் 12ஆம் இடம் சுக்கிரன், பெண்களால் நிறைய செலவினங்கள் இது இருந்துக்கிட்டே இருக்குது. அது விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஃபர்தராக ரிசர்ச் ஓரியன்டாக படிக்கக்கூடியவங்க பாஸ் பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு இந்த காலங்களில் இருக்குது. 9ல் சந்திரன் ராகு, செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 3ஆம் இடத்துக்கூடியவன் சனி, 2ல் சஞ்சாரம். கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்டு கன்சல்டன்சி நல்லாயிருக்கும், ப்ரோக்கரேஜ் நல்லாயிருக்கும், ரியல் எஸ்டேட் நல்லாயிருக்கும். இதெல்லாமே சீரும் சிறப்புமாக இருக்கும். அதோட சிறு தொழில், சுயதொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், ரோட்டோராக வச்சுக்கூடிய தொழில்கள்லாம் ஓரளவுக்கு லாபகரமாக இருக்கும். 5ஆம் இடமாக குரு வர்றது, அவர் 12ல் இருக்கிறது. ஷேர் மார்க்கெட் ஸ்பெக்குலேஷனில் கவனமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ரேஸ் லாட்ரி எல்லாம் பெரிய லாபகரமாக இருக்காது. பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும் சுமாராக தான் இருக்கும். ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். எதிரிகள் வெற்றி கொள்ளக்கூடிய காலங்கள் உண்டு. எதிரிகள் விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். யாரையும் அசால்ட்டாக நினைக்கக்கூடாது, யாரையும் நம்பவும் கூடாது. கலைத்துறையில் இருக்கிறவங்க வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பிரயாணங்கள் போவதற்கான வாய்ப்பு. புதிய அக்ரிமெண்ட்டால் பெருசாக ஒன்றும் ப்ராஃபிட் இல்லாத சூழ்நிலை. ஆனாலும் கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸுகளை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் நல்லா இருக்கும். ஓரளவுக்கு ஹையர் ஸ்டடி உண்டு, ஹையர் எஜுகேஷன் உண்டு. இந்த காலகட்டங்களில் தெய்வ அனுகூலத்தை நீங்கள் அடிக்கடி கூட்டணும். அப்படி கூட்டுறது ரொம்ப நல்லது. இந்த காலங்களில் குரு 12ல் இருக்கிறது சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், இதுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம். குடும்பத்துக்குள்ளே ஒரு புது வரவு, குழந்தைகள், பேரன் பேத்திகள், மருமகன் மருமகள், இப்படிப்பட்ட வரவுகள் இக்காலங்களில் உண்டு. மேலும் சிறப்பான காலமாக குரு 2ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால, அவர் 12ஆம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும், கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறதுனாலையும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் உள்ள விரயம் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இது விஷயத்தில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதே காலகட்டங்களில் தெய்வ அனுகூலத்தை எந்த அளவுக்கு கூட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். வியாழக்கிழமை, திங்கக்கிழமை கூடிய வரைக்கும் நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணுங்கள். வியாழக்கிழமை புத்த பகவானை கும்பிட்டுவாங்க. வாய்ப்பு இருந்தால் பிரம்மாவை கும்பிடுங்க. இது ரொம்ப சிறப்பு.
திங்கக்கிழமை முன்னோர்களுடைய சமாதிகள் அல்லது சித்தர்களுடைய சமாதிகள் போயிட்டு வாங்க. முடிஞ்சால் பள்ளிவாசல் போயிட்டு வாங்க. இது இன்னும் கொஞ்சம் விசேஷம். திங்கக்கிழமை அம்பாளுடைய தரிசனம், தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் ரொம்ப முக்கியம். இதையெல்லாம் போகும்போது ஒரு சில கெடுபலங்கள் குறைந்து நற்பலங்கள் ஏற்படுவதற்கு சாதகமான பலன்கள் ஏற்படும். அது மட்டுமல்ல, உங்கள் இஷ்ட தெய்வத்தினுடைய வழிபாடு அதிகரிக்க வாய்ப்பை உருவாக்கிக்குங்க. அது இன்னும் சிறப்பான பலனை செய்யும். ஹெல்த் கண்டிஷன் நல்லாயிருக்கும். உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தெய்வ அனுகூலம் கிட்டும். நன்றி, வணக்கம்.